السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: أول ما يسأل به العبد من عمله يوم القيامة الصلاة. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வுலகை அல்லாஹு படைத்ததற்கான நோக்கமாக சொல்லும் பொழுது தன்னை வணங்குவதற்காக வேண்டிதான் இந்த உலக மக்களை இறைவன் படைத்ததாக கூறுகிறான். ஓதப்பட்ட வசனத்திலும் கூட உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு சுவனத்தை மிக இலகுவாக பெற்று பெரு பெறுவதற்குண்டான ஒரு விஷயமாக அல்லாஹு சொல்லுவான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா இவல் முன்கர். நீங்கள் இந்த உலகில் பாவகரமான காரியங்களிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தொழுகையை நீங்கள் கடைபிடிக்கிற சமயத்தில்தான் உங்களால் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்ட புனிதர்களாக வாழ முடியும் என்று குர்ஆன் ஷெரீஃபிலே அல்லாஹு தாலா சொல்லித் தருவதை நாம் பார்க்க முடியும். இந்த தொழுகையை இந்த மனித சமூகம் சரியான முறையில் கடைபிடிக்கிற சமயத்திலே அல்லாஹ் நம்மை படைத்ததற்குண்டான நோக்கத்தையும் நாம் நிறைவு செய்த மனிதராக ஆகிவிடுவோம். அதே போன்று பாவத்தில் இருந்து தவிர்ந்து சுவனத்தை மிக லகுவாக பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் அல்லாஹு இந்த தொழுகையில் வைத்திருக்கிறான் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு எவ்வளவு பெரிய உயர்ந்த உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். ஒரு சமயம் சொல்லித் தருவார்கள், நாளை மறுமையிலே கியாமத்து நாளையில் முதல் முறையாக முதலாவதாக அல்லாஹுவிடத்தில் மனித சமூகத்தை குறித்து கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி அவர்களுடைய தொழுகை எப்படி இருந்தது என்பதை குறித்து தான் அல்லாஹ் முதலாவதாக கேட்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். ஆனால் அதே காருண்ய சீலர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்தின் அடையாளமாக சொல்லித் தருவாங்க ஒரு ஹதீஸில், கியாமத்தின் முதல் அடையாளம் என்னுடைய உம்மத்தினர்களின் உள்ளத்தில் இருந்து தொழுகையின் அச்சத்தை எடுக்கப்பட்டு விடும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஏராளமான மக்கள் வருவார்கள், தொழுவதற்கு வருவார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹுவினுடைய பயம், தொழுகையின் ஓர்மை, இந்த தொழுகையின் மூலம் அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் எதுவும் ஏற்படாது என்பதாக வள்ளல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அருமையானவர்களே, அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இக்கட்டான நிலையிலும் மனிதன் எதை முன்னோக்கி அவன் நகர வேண்டும் என்பதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். ஏனைய நபிமார்களுடைய வளமையாக இருந்திருக்கிறது. அவர்களின் வாழ்வில் எந்தெந்த நெருக்கடியான கட்டங்களெல்லாம் அமைகிறதோ எல்லா சமயத்திலும் அவர்கள் தொழுகையை கொண்டு முன்னோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட வயது பிள்ளை இல்லாமல் பிள்ளையை எதிர்பார்த்து அழுது மன்றாடி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருந்த ஒரு நபி. அவர்களை குறித்து அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு வசனத்தில் பதிவு செய்வான். நீண்ட நாட்களாக அவர்கள் பிள்ளைக்காக வேண்டி துஆ செய்து கொண்டிருந்தார்கள், பிள்ளை செல்வத்தை எனக்கு கொடு என்பதாக. அவர்களுடைய அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்ட சமயத்திலே மலக்குமார்களை உலகிற்கு அனுப்பி அவர்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுப்பதாக அல்லாஹு தாலா சொல்லி அவர்களை அனுப்புகிற சமயத்திலே அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பதிவு செய்வான். ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து, மலக்குமார்கள் வரும்போது வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப், மிஹ்ராபிலே தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்வான். அருமையானவர்களே, தொழுகையை தொடர்ந்து கடைபிடிக்கிற சமயத்தில்தான் நாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தக்கூடிய நமது நோக்கமும் நமது ஹாஜத்துகளையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள குறித்து அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத் வ மின் துர்ரியத்தி, ரப்பே என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டுபவர்களாக ஆக்கிவை என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ததாக நாம் பார்க்க முடியும். எல்லா கட்டத்திலும் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை தொழக்கூடிய சமயத்தை அவர்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார்கள் என்று நாம் ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு நாட்டுக்கு வர்றாங்க. அந்த நாட்டுக்கு வர சமயத்தில் அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னரிடத்தில் சிலர்கள் வந்து சொல்லுகிறார்கள், இந்த நாட்டிற்கு புதியதாக ஒரு வாலிபர், ஒரு ஒரு மனிதர் வந்திருக்கிறார். அவருடைய மனைவி மிக அழகு சுதந்திரமாக இருக்கிறாள், அவள் உங்களுக்குத்தான் பொருத்தமானவளாக இருப்பாள் என்று அந்த மன்னரிடத்திலே ஆலோசனை சொல்லப்படு சொல்லப்படுகிறது. உடனே அந்த மன்னர், உடனே அவளை அழைத்து வாருங்கள், அந்த கணவரிடத்தில் இருந்து பிரித்து அவளை இழுத்து வாருங்கள் என்று மன்னர் உத்தரவிடுகிறார். அப்போ சையதுனா சாரா அம்மையார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அருமை துணைவியார், அவர்களை அவர்களிடத்தில் இருந்து பிரித்து இழுத்து செல்லப்படுகிறது. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி, சாரா அம்மையாரும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்கிறார்கள். சாரா அம்மையாரை குறித்து அதற்கு பிறகு அல்லாஹினுடைய நெருக்கடி அந்த மன்னருக்கு ஏற்பட்டு சாரா அம்மையாருடைய கண்ணியத்தையும் அவர்களுடைய உயர்வையும் புரிந்து கொண்டு அந்த மன்னர் அவரை அனுப்பி வைத்து விடுகிறார். அப்போது தன்னுடைய கணவர் என்ன செய்கிறார், தன்னுடைய கணவருடைய நிலை என்ன ஆனது என்பதாக நினைத்து அவர்கள் பதட்டத்தோடு வருகிற சமயத்திலே வஹுவ காயிமுன் யுஸல்லி, அல்லாஹுவிடத்திலே அழுது மன்றாடி அவர் தொழுகையில் இருந்து கொண்டிருந்தார் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபிலே பதிவு செய்வதை நம்மால் பார்க்க முடியும். அருமையானவர்களே, வாழ்க்கையின் எல்லா கட்டத்திலும் பத்ர் போர், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் நீண்ட நேரம் அல்லாஹ்விடத்திலே தொழுது சுஜூதிலே இருந்து கையேந்தி துஆ செய்தார்கள் என்று நம்மால் பார்க்க முடியும். அதே போன்று ஹந்தக்கு போர் இஸ்லாமிய வரலாற்றிலே முஸ்லீம்கள் சந்தித்த ஒரு சோதனைக்குரிய ஒரு போர். காரணம், அந்த மதீனாவை சுற்றி கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் எதிரிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். மிக சொற்பமான நபர்கள்தான் மதீனாவிலே இருக்கிறார்கள். அந்த சமயத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிக அயராது பாடுபட்டு அருமை சஹாபாக்கள் ஹந்தக்கு குழியை தோண்டியிருக்கிறாங்க.
குழியை தோண்டி எதிரிகள் தன்னிடத்தில் வராமல் பாதுகாப்பதற்காக வேண்டி நீண்ட நாட்கள் அயராது பாடுபட்டு தங்க இடமில்லாமல் உண்ண உணவு இல்லாமல் மிகுந்த சிரமப்பட்டு அந்த போர்க்களத்திலே அருமை சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ஒரு இரவு நமை ஒரு இரவு சமயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை சஹாபாக்களுக்கு நோக்கி வந்து எதிரிகளுடைய நிலை என்னவாக இருக்கு என்பதை உங்களில் யார் ரகசியமாக தெரிந்து வருவதற்கு இருக்கிறார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. பொதுவாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லும்போது அருமை சஹாபாக்கள் நான் செய்கிறேன் என்று ஒவ்வொருவரும் போட்டி போட்டு எழுந்து நிற்பார்கள். ஆனால் அந்த நேரத்திலே ஒவ்வொரு சஹாபியினுடைய பலகீனம், நீண்ட நாள் சாப்பிடாமல் இருந்ததின் பலகீனம், யாரும் எழ முடியாமல் அப்படியே அமர்ந்திருக்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரமாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்துல யாரும் எழுந்திருக்கவே இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கும் யா ஹுதைஃபா அப்படின்னு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீங்க போய் எதிரிகளுடைய ரகசியத்தை பார்த்துட்டு வாங்க, அவங்களுடைய நிலை என்ன, அவங்களுடைய திட்டம் என்ன என்று நீங்கள் பார்த்து வாருங்கள் என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு அவர்கள் சென்று அவர்களுடைய எல்லா நிலைகளையும் பார்த்து விட்டு வர்றாங்க. இரவு நேரம், எல்லா சஹாபாக்களும் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் அந்த இரவிலே காயிமு யுஸல்லி, அவர்கள் தொழுது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருந்தார்கள் என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார். அருமையானவர்களே, எல்லா இக்கட்டான கஷ்டமான சூழல்களிலும் காருண்ய சீலர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை தொழுவதையே தனது வாழ்க்கையின் முக்கியமாக அவர்கள் காட்டியிருக்கிறார்கள் இந்த சமூகத்திற்கு என்பதை நம்மால் பார்க்க முடியும். எந்த கஷ்டம் வந்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹஸபல் அம்ரு சல்லா, ஏதேனும் ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் நபி அவர்கள் ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தில் கவலை ஏற்பட்டு விட்டால் உடனே தொழுகையின் பக்கம்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளை விரைந்து செல்வார்கள் என்று நாம் ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். எதுவாக இருந்தாலும் சரி, மழை இறங்கவில்லை என்று சொன்னால் அதற்கும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்துல் இஸ்திஸ்கா, மழையை வேண்டி நீங்கள் தொழுகுங்கள் என்று சொன்னாங்க. கிரகணம் ஏற்பட்டு விட்டது, சூரிய கிரணம், சந்தே சந்திரன கிரணம், உடனே நீங்கள் தொழுகுங்கள். உங்களுக்கு ஏதேனும் ஒரு தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய நோக்கங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் சலாத்துல் ஹாஜத் என்ற தொழுகையை நீங்கள் தொழுகுங்கள். அருமையானவர்களே, நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் எந்த விஷயத்தை வாழ்க்கையில் முடிவெடுப்பது என்று நீங்கள் குழம்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் சலாத்துல் இஸ்திகாராவை தொழுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. தொழுகை என்பது மிஃப்தாஹுல் அர்சாக், அல்லாஹுவின் கருவூலத்தின் சாவி என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்க முடியும். அருமையானவர்களே, தொழுகைதான் அல்லாஹுவிடத்தில் நம்மை தண்டனையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அமல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு சமயத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க அருமை சஹாபாக்கள்கிட்ட, என்னுடைய சகோதரர்களை நான் சந்திக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னாங்க. அப்போ அருமை சஹாபாக்கள், யார சொல்லலா, நாங்கள் தானே உங்களுடைய சகோதரர்கள் என்று சொன்ன சமயத்திலே, நீங்களெல்லாம் என்னுடைய தோழர்கள், என்னுடைய சகோதரர்கள் என்றால் கியாமத்து நாள் வரையிலும் வரக்கூடிய என்னுடைய உம்மத்தினர்கள், நான் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை, சத்திய மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில் உறுதியோடு பின்பற்றியவர்கள், தொழுகையை மேற்கொண்டவர்கள் என்று சொல்லிவிட்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை மறுமையிலே என்னுடைய எல்லா சகோதரர்களையும் நான் சந்திப்பேன் என்று சொன்ன போது அருமை சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலா, கோடான கோடி மக்கள் எல்லா நபிமார்களின் உம்மத்துகளும் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே உங்களுடைய சமூகத்தை மாத்திரம் நீங்கள் எப்படி நாளை மறுமையிலே அடையாளம் காணுவீர்கள் என்று கேட்கிற சமயத்திலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒருவருடைய குதிரை, அந்த குதிரை அதனுடைய முகம் வெண்மையாக இருக்கிறது, அதனுடைய நெற்றி வெண்மையாக இருக்கிறது, அதனுடைய கால் பாதங்கள் எல்லாம் வெண்மையாக இருக்கிறது. ஆனால் அந்த குதிரை ஒரு கருநிற ஒட்டக கூட்டத்துக்கு மத்தியிலே, ஒட்டக குதிரைக்கு மத்தியிலே அந்த குதிரை நின்றால் அந்த எஜமானர் அடையாளம் காண முடியுமா என்று கேட்கிற சமயத்திலே அருமை சஹாபாக்கள் கண்டிப்பாக அடையாளம் காணுவார். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையில் என்னுடைய உம்மத்தினர்கள் அவர்கள் தொழுது அவர்களுடைய முகத்தில் அவர்களுடைய நெற்றியில் ஒரு விதமான வெண்மையை அல்லாஹு தாலா கொடுத்து விடுவான். அவர்களுடைய முகத்தில் வெண்மையை ஏற்படுத்துவான். அவர்களுடைய கரங்களில் அவர்களுடைய பாதங்களில் அல்லாஹு தாலா ஒரு குர்ருல் குர்ரை முஹஜ்ஜலீன் என்று சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு வெண்மையை ஏற்படுத்தி விடுவான். அது சூரிய சந்திரனை விட பிரகாசமாக இருக்கும். அதை பார்த்து என்னுடைய சமூகம் என்று நான் அடையாளம் தெரிந்து கொள்வேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார். அருமையானவர்களே, நாம் தொழுகையை வலுவாக உறுதியாக கடைபிடித்தால் மாத்திரம்தான் நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். ஒரு ஹதீஸ்ல சொல்லித் தர்றாங்க, தொழுகையில் ஈடுபட்ட உறுப்பை அல்லாஹு தாலா நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்து விடுவான்.
கியாமத்திலே மலக்குமார்கள்ட்ட சொல்லப்படும், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட சஜிதாவில் இருந்து என்னுடைய உம்மத்தினர்களெல்லாம் சுவனம் செல்ல வேண்டும் என்று கேட்பாங்க. அப்போ ஒரு கட்டத்திலே அல்லாஹ் தாலா மலக்குமார்களை அழைத்து நபி அவர்களுடைய உம்மத்தினர்கள் எல்லோரையும் சுவனத்திற்கு அழைத்து சென்று விடுங்கள், நரகத்தில் இருந்து உயர்த்தி விடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவான். அவங்க போய் பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க, யார சொல்ல யா அல்லாஹ், எல்லா மக்களும் நரக நெருப்பில் கருகி இருக்கிறார்கள், அதில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உம்மத்தை மாத்திரம் எப்படி அடையாளம் காண முடியும் என்று அல்லாஹ்விடத்தில் அந்த மலக்குமார்கள் வந்து கேட்கும்போது அல்லாஹ் கூறுவானாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உம்மத்தினர்கள் அவர்கள் தொழுத அடையாளங்கள் இருக்கும், அந்த தொழுத இடங்களிலெல்லாம் நரக நெருப்பு பட்டிருக்காது, அவர்கள் வெண்மையாக நரகத்திலும் தெரிவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி அதன் மூலம்தான் நரகத்திலிருந்து விடுவிக்கப்படும் என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். அருமையானவர்களே, அப்படி என்றால் ஃபரலான தொழுகைகளை நாம் எந்த அளவிற்கு நாம் பேணி பாதுகாத்து பூணிப்போடு நாம் தொழுக வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகைதான் சுவனத்தின் சாவி என்பதாக சொல்லி தந்தாங்க. ஒரு சமயம் நபி அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அமர்ந்திருக்கிறாங்க. அப்பொழுது சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபவியில இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களை நேற்று இரவு சுவனத்தில் உங்களுடைய கால் பாதம், உங்களுடைய காலடி சத்தத்தை நான் கேட்டேனே என்று கேட்கிற சமயத்திலே நீங்கள் என்ன அமல் செஞ்சீங்க? சுவனத்திலே நான் போறதுக்கு முன்னாலேயே உங்களுடைய காலடி சப்தத்தை கேட்டேன், நீங்க என்ன அமல் செஞ்சீங்கன்னு கேட்கும்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எந்த அமலும் செய்யலை, ஆனால் ஒரே ஒரு அமல் நான் நிரந்தரமாக செய்து வருகிறேன். அது என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு தொழுகைக்காக வேண்டியும் நான் ஒலு செய்துவிட்டால் பள்ளிக்குள் பள்ளிவாசலுக்குள் வந்ததோடு அமர்ந்து விடாமல் தொழுகையினுடைய காணிக்கையாக, உலுவினுடைய காணிக்கையாக இரண்டு ரக்காத்துகள் நஃபில் தொழுகையை நான் நியத்து செய்து தொழுவேன், அதை நான் வளமையாக தொழுது வருகிறேன் என்பதாக சொன்ன சமயத்திலே, அதுதான் நீங்கள் நிரந்தரமாக செய்யக்கூடிய அந்த தொழுகைதான் உங்களையும் உங்களோடு சேர்ந்து உங்களுடைய கால் பாதத்தில் இருக்கக்கூடிய காலணியையும் அல்லாஹ் சுவனத்தில் கொண்டு சேர்த்தான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கஅப் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உலு செய்வதற்கு எல்லா விதமான தண்ணீரை எடுத்து வைப்பதிலிருந்து எல்லா உதவியும் செய்யக்கூடியவங்க. சல் யா கஅப், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அதை நான் பெற்று தருகிறேன் அப்படின்னு சொல்லும்போது யா ரசூலல்லாஹ், உங்களோடு நான் நாளை மறுமையிலே சுவனத்திலே உங்களோடு இருக்க வேண்டும் என்று சொன்னாங்க. அப்போ சொன்னாங்க, அலைக்க பி சுஜூத், அலைக்க பி கஸ்ரத்தி சுஜூத், அதிகமான சுஜூது செய்வதை கொண்டு நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள், நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள், அதன் மூலம் நாளை மறுமையிலே சுவனத்திலே நீங்கள் என்னோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவீர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அருமையானவர்களே, ஒரு விஷயத்தை நான் அந்த இடத்துல பதிவு செய்கிறேன். அதிகமாக சுஜூது செய்தல் என்று சொன்னால் தொழுகையில் நாம் நீண்ட நேரம் அதிகம் அதிகமாக சுஜூதுகளை செய்வது என்று இதற்கு விளக்கம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் தொழுகையிலேயே, அவங்க கூட ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க அன்னைக்கு, தொழுகையிலேயே வந்து சுஜூதில் இருக்கும்போது நீண்ட நேரம் சுஜூது செய்கிறேங்கிற பேர்ல தன்னுடைய எல்லா தேவைகளையும் தமிழில் கேட்டுக்கொண்டிருப்பது. இவ்வாறு செய்வது என்பது அது தொழுகையே முறித்துவிடக்கூடிய ஒரு பாரதூரமான ஒரு மோசமான ஒரு செயல். தொழுகையில் அந்நிய மொழியில், அரபி மொழி அல்லாத அந்நிய மொழியை நாம் பயன்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் நான்கு இமாம்களும் யோகோபித்த கருத்து என்னவென்று சொன்னால் அந்த தொழுகை முறிந்துவிடும் என்று சொல்லித்தராங்க. அப்போ தொழுகையில துஆ கேட்கறதுக்கு அனுமதி இருக்கு நமது மார்க்கத்துல. ஒரு சிலர்கள் புரியாமல் தொழுகையில் நீங்கள் என்ன துஆ வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம் என்று புரியாமல் விளங்காமல் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ஹதீஸ்ல வருது, தொழுகையில் சுஜூதிலே துஆ செய்வதற்கான வாய்ப்பு, அதற்குண்டான சலுகை உங்களுக்கு இருக்கிறது. எந்த துஆவை கேட்கலாம் என்று சொன்னா குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய துஆக்களை அரபி மொழியிலே நீங்கள் ஓதலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸில் என்னென்ன துஆக்களை சுஜூதில் செஞ்சிருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட துஆக்களை அரபியில் ஓதலாம். எந்தெந்த இந்த இடத்திலெல்லாம் சுஜூதிலே துஆ செய்யலாம் என்று வருகிறதோ அந்த இடத்திலெல்லாம் அரபியில் துஆ செய்வதுதான் கூடும். அந்நிய மொழிகளில் நாம் தொழுகையிலே இருக்கிற சமயத்திலே அரபி மொழி அல்லாத மொழிகளில் நாம் வார்த்தைகளை பயன்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் அந்த தொழுகை முறிந்துவிடும் என்பதுதான் இமாம்களுடைய யோகோபித்த கருத்தாக இருக்கிறது. இதை விளங்காமல் நான் கூட நிறைய சமயத்துல பார்த்திருக்கிறேன். நீண்ட நேரம் நம்ம தொழுகையில சுஜூதுல இருக்கிறோம், நம்ம நீண்ட தஸ்பீஹ் செய்யறதுக்கு அனுமதி இருக்கு. தொழுகையில சுப்ஹான ரப்பியல் ஆலாங்கிற அந்த அந்த தஸ்பீகை நீண்ட நேரம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துஆக்கள் அரபியில செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய சொந்த தேவைகளாக இருந்தாலும் கூட அரபியில் செய்யலாமான்னா செய்யலாம்.
நமது சொந்த தேவைகள், குடும்பத்தினுடைய தேவைகளை கூட அரபியில் நமக்கு ஓத தெரிஞ்சு அதை அரபியில துஆ செய்யலாமான்னா செய்யலாம். ஆனால் தமிழில் செய்தால் தொழுகை முறிந்துவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, தொழுகையை நாம் அந்த அளவிற்கு கடைபிடித்து செய்கிறோம் என்று சொன்னால் நமது எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். முன்னோர்கள் சுஜூதுகளிலே எந்த அளவிற்கு மெய் மறந்து நீண்ட நேரம் சுஜூது செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹரம் ஷரீஃபுக்கு போயிருக்கிறாங்க. மக்ரிப் தொழுகை முடிஞ்சு நஃபில் தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டுறாங்க. தக்பீர் கட்டி தொழுக ஆரம்பிச்சு சஜிதாவுக்கு போனவங்க இஷாவுனுடைய பாங் சொல்ற வரைக்கும் சஜிதாவிலிருந்து எழவில்லை என்று வருது. அருமையானவர்களை, இமாம் அலி இப்னு ஃபுலைல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நான் மஸ்ஜிதிற்கு காபத்துல்லாஹிற்கு தவாஃப் செய்வதற்காக வேண்டி நான் சென்றிருக்கிறேன். ஒரு தவாஃபை முடிக்கிறேன். ஒரு தவாஃப்னா ஏழு சுற்று. ஒரு தவாஃபை முடிக்கிறேன். முடித்து விட்டு பார்க்கிறேன், சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு அன்ஹு சஜிதாவிலே இருக்கிறார்கள். இவ்வாறு ஒவ்வொரு தவாஃபும் நான் முடிக்கிறேன். ஏழு தவாஃபு, கிட்டத்தட்ட ஏழு தவாஃப்னா மூணு மணி நேரம் ஆகும். மூன்று மணி நேரமாக சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஜிதாவில் இருப்பதை நான் கண்டேன் என்று இமாம் அலி இப்னு ஃபுதைல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அருமையானவர்களே, சுஜூதிலே அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தை அல்லாஹுவை நேரடியாக பார்ப்பதாக நினைத்து அந்த முன்னோர்கள் சுஜூதிலே எந்த அளவிற்கு மூழ்கி இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். சுஜூதில நம்ம நீண்ட நேரம் தஸ்பீஹ் செய்வதற்கு, தொழுகையிலே துஆ செய்வதற்கு, அரபியிலே துஆ செய்வதற்குண்டான வாய்ப்புகளை எல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அந்த அளவிற்கு தொழுகையை நாம் அதிகம் அதிகமாக கடைபிடிக்கிற சமயத்தில் வாழ்க்கையின் எல்லா விதமான கஷ்டங்களில் இருந்தும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று நாம் பார்க்க முடியும். இமாம் முஸ்லிம் இப்னு யசார் என்று ஒரு பெரியவங்க இருந்தாங்க. பள்ளிவாசலுக்கு தொழுவு போயிருக்கிறாங்க. பாலடைஞ்ச பழைய பங்களா, பழைய கட்டடம். அந்த பள்ளிவாசல் கட்டிடம் இடிந்து விழுந்து விட்டது. எல்லா மக்களும் முண்டி அடித்து விட்டு பள்ளிவாசலை விட்டு வெளியேறிவிட்டார்கள். ஆனால் இமாம் முஸ்லிம் இப்னு யசார் அப்படிங்கிற அந்த பெரியார் மாத்திரம் நீண்ட நேரம் சுஜூதிலே இருக்கிறாங்க. இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நீண்ட நேரம் சுஜூதுக்கு பிறகு எதுவுமே நடக்காத மாதிரி அவங்க சுஜூதுல எரிஞ்சு எரிஞ்சு போறதை நான் பார்த்தேன். அவர்கள் தொழுத இடத்தில் பார்த்தால் ஒரு அதிகமான தண்ணீர் குவிந்து இருந்ததை நான் பார்த்தேன். அது தண்ணீர் அல்ல, இமாமுனா முஸ்லிம் இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொழுகையில் வடித்த கண்ணீராக இருந்தது என்று இப்னு சீரீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார். தக்பீர் தஹரீமா, தக்பீரே ஊலான்னு சொல்லுவாங்க. தக்பீர் தஹரீமானா என்னன்னா, இமாம் தக்பீர் கெட்டினத்துக்கு பிறகு ஃபாத்திஹா சூரா ஓதுவதற்கு முன்னால் தக்பீர்ல தக்பீர் கெட்டி நம்ம சேர்ந்துறதுக்கு பேர் தான் தக்பீர் தஹரீமா. இந்த தக்பீர் தஹரீமாவில் விடாமல் கடைபிடிக்கக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். அஹ்மஸ் ரஹ்மத்துல்லாஹி அலி அவங்கள குறித்து வருது, அறுபது வருடம் தன்னுடைய வாழ்க்கையில் அறுபது வருடம் தக்பீர் தஹரீமாவை விடாமல் கடைபிடித்து வந்திருக்கிறார்கள் என்று அவர்களுடைய வாழ்க்கையை எழுதி தருவாங்க. அந்த அளவிற்கு தொழுகையை பேணுதலோடும் பூணிப்போடும் செய்யக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியுமானால், தொழுகையில் நாம் எந்த விதமான கவனமும் இல்லாமல் நமக்கு வாய்ப்பு ஏற்பட்டால் நாம் தொழுவதற்கு வருகிறோம், நமக்கு தொழுவதற்குண்டான சூழல் இருந்தால் நாம் தொழுகு வருகிறோம், அதற்குண்டான வாய்ப்பு ஏற்படவில்லை என்று சொன்னால் நாம் தொழுகையை அசட்டையாக நாம் விட்டு விடுகிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். வாழ்க்கையின் எல்லா கட்டத்திலும் தொழுகையை பேணி போடும் பூரிப்போடும் நாம் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
கடைசி வரையிலும் நின்று தொழுவதற்குண்டான ஒரு நிலையை அல்லாஹ் தாலா நமக்கு தருவானாக.
ஆமீன்.
கடைசி வரையிலும் ஃபரலான தொழுகைகளை தக்பீர் தஹரீமாடு தொழுகக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் அல்லாஹு தாலா தருவானாக.
ஆமீன்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை போன்று அவர்களுக்கும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் நம்மளுடைய ச-, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு தாலா தொழுகையாளிகளாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
தொழுகையின் மூலம் வாழ்க்கையின் எல்லா விதமான ஹைரு பரக்கத்துகளையும் அல்லாஹு தாலா தருவானாக.
ஆமீன்.
தொழுகையின் மூலம் எல்லா விதமான கஷ்டங்கள், நெருக்கடிகளில், சிரமங்களில் இருந்து அல்லாஹு தாலா பூரண பாதுகாப்பை ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
நாம் தொழுகக்கூடிய தொழுகையில் தொழுகையின் இன்பத்தையும் சுவையையும் உணரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக.
ஆமீன்.
நாம் தொழுகக்கூடிய தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக அல்லாஹு தாலா ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.